போகி கொண்டாட்டம் எப்படி இருந்துச்சு? காப்பு கட்டியாச்சா? காப்பு கட்டிட்டு அவரைக்கொட்டை குழம்பு, பருப்பு, ரசம், அப்பளம், ஸ்வீட்டு தான் இல்லை. ஸ்வீட்டு இருந்துச்சுன்னா வேறு லெவலில் இருந்திருக்கும்ல.
என்ன வாங்கிட்டு வந்துட்டா?
டேஸ்ட் எப்படி தங்க இருக்குது?
சூப்பராக இருந்துச்சு.
அட்டகாசமாக இருக்குதா? ம்.
இந்த தயிர் பச்சடி கொண்டு போடலாம்.
சொன்ன மாதிரி தயிர் பச்சடி கொஞ்சம் மோ தயிர் தங்கத்தில் எடு செய்ப்பில் பையன் கேட்டான்ல.
ஆ.
பிரியாணிக்கு என்ன தயிர் பச்சடி?
ஆஹா.
பிரியாணி இல்லை, அவன் கேட்குறான் கொஞ்சம் வைய.
அவனுக்கு மோர் அடிச்சு கொடுக்கணும்மா.
ஆசைப்பட்டான்ல சின்னவன்.
அப்பா
ம்.
ஆசைப்பட்டு கூட தான் பைக் கேட்குறான், கேடிஎம் பைக் வாங்கி கொடுக்குறியப்ப?
ஏதோ ஒரு நாள்.
அது தப்பு. உணவு கேட்டால் வாங்கி தரலாம்.
ம். ட்ரெஸ் எடுக்க அப்பா விட்டுச்சா? ஆசைப்பட்டு நீ தானே கேட்ட.
சாப்பாடு ஃபஸ்ட்டு முக்கியம், ட்ரெஸ்ஸு அடுத்தது.
ம்.
ஓகேவா? உணவு நல்லா என்ன வேணாலும் சாப்பிடுங்க, சத்தாக சாப்பிடுங்க. பூனை வந்துட்டா, பூனை வந்துட்டா.
ஒன்றும் ஒன்றும் பண்ண மாட்டான்.